வேலையில்லா பட்டதாரி படத்தின் 2ஆம் பாகத்தில் தனுஷுக்கு ஜோடியாக மீண்டும் அமலாபாலே நடிக்க இருக்கிறாராம். கடந்த 2014ஆம் ஆண்டு வேல்ராஜ் இயக்கத்தில் dhanush நடிப்பில் வெளியாகி ஹிட் அடித்த திரைப்படம் வேலையில்லா பட்டதாரி. இப்படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக அமலாபால் நடித்திருந்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கிலும் ரிலீஸ் ஆகி பெரும் வசூலை குவித்தது இப்படம். இந்நிலையில் தற்போது இப்படத்தின் 2ஆம் பாகத்தை தயாரிப்பாளர் தானு தயாரிக்க சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்குகிறார். இந்த படத்திலும் தனுஷே கதாநாயகனாக நடிக்கிறார். இதன் படப்பிடிப்பு டிசம்பரில் துவங்குகிறது. திருமணம், விவாகரத்து என இடையில் பல்வேறு சிக்கல்களில் சிக்கியதால் இப்படத்தில் அமலாபால் நடிக்க மாட்டார் என்றும் தனுஷிற்கு ஜோடியாக gouthamiயின் மகள் subbulakshmi அறிமுகமாவதாகவும் தகவல்கள் வெளியானது. ஆனால் இதனை gouthami மறுத்தார். இந்நிலையில் இந்த 2ஆம் பாகத்திலும் தனுஷின் ஜோடியாக அமலாபாலை நடிக்க இருப்பது தற்போது உறுதியாகியுள்ளது. இதனை பேட்டியொன்றில் அமலாபால் உறுதி செய்துள்ளார். முன்பொரு பேட்டியில் முன்பாகத்தின் முடிவிலிருந்தே 2ஆம் பாகம் துவங்கும் என்று dhanush கூறியிருந்தார். அந்த வகையில் இப்படத்தில் அமலாபாலுடன் சமுத்திரக்கனியும் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன.